மகாதேம் ரோபகாம் துர்வாசத்ரேதாய வேதம் மகாயத்யே மோனகுருஸ்வாமியத்யே பௌர்ணமி அபிஷேக அலங்கார சதா ஆயந்திரேதாய உத்தரம் மகாயத்ரேதாய மகாம். ஓம் மகாயம் ஓய் நமஹாம் திருப்பப்ரியாய நமஹாம். ஓம் ஈசாய நமஹ. ஓம் குபராய நமஹ. இந்திராய நமஹ. தந்திராய நமஹ. சர்வே மகாய நமஹ. வாமேவ பிரியாய நமஹ. ஓம் காசி விஸ்வநாதாய நமஹ. வாம் மேனாசாய நத்யே நமஹ. ஓம் சுந்தரேதாய நமஹ. சுந்தரேஸ்வராய நமஹ. சர்வாய நமஹ. தவாய நமஹ. ஓம் சர்வப்பிரியாய நமஹ. ஓம் அச்சிவாய நமஹ. ஓம் சர்வமங்களாய நமஹ. சர்வமங்களாய நமஹ. ஓம் சர்வப்பிரியாய நமஹ. மகாதேவாய நமஹ. ஓம் மௌனகுருஸ்வாமியாய நமஹ. நித்யாய கணபதியாய நமஹ. மகாதேவம் ராய நமஹ. ஓம் அச்சுவேஸ்வராய நமஹ. சர்வேஸ்வராய நமஹ. மங்கினி நீலாய நமஹ. நீலந்தாய நமஹ. பைரவாய நமஹ. ஓம் வீரபத்ராய நமஹ. வீரப்பிரியாய நமஹ. சந்தாய நமஹ. மரணாய நமஹ. மரணாச்சாய நமஹ. வில்வநாயாய நமஹ. ஓம் வில்வப்பிரியாய நமஹ. ஓம் சர்வாய நமஹ. ருபாய நமஹ. ஓம் சர்வேந்தியாய நமஹ. மகாதேவம் ராய நமஹ. நமச்சிவாய நாய நமஹ. ஓம் நமச்சிவாய நமஹ. ஓம் ஓம் நமச்சிவாய நமஹ. மகாதேவாய நமஹ. ஓம் நம சிவாய நமச்சிவாய நமஹ. சர்வாமுரையாய நமஹ. மகாதேவம் ராய நமஹ. ஓம் சர்வாப்ரியாய நமஹ. சர்வே மங்களாய நமஹ. மகாதேவம் ராய நமஹ. ஓம் தத்யாய நமஹ. ஓம் ஈசாய நமஹ. ஓம் மகாதேவம் ராய நமஹ. ஓம் லிங்கேசாய நமஹ. ஓம் லிங்கேஸ்வராய நமஹ. ஓம் சர்வமங்களாய நமஹ. மகாதேவாய நமஹ. ஓம் மகாலிங்கராய நமஹ. ஓம் வில்வநாதாய நமஹ. வில்வப்பிரியாய நமஹ. ஓம் அபிஷேக பிரியாய நமஹ. ஓம் மகாதேவம் ராய நமஹ. ஓம் நமச்சிவாய நமஹ நமஹ. ஓம் நாமநாதாய நமஹ. ஓம் இளம்போல் நெஞ்ச சத்ரோய நமஹ. இந்திராய நமஹ. சர்வாசத்ரோ பிரியாய நமஹ. சர்வாமங்களாய நமஹ. ஓம் பாட்டில் தன் பன்னீர் பாட்டில் எத்துங்க காவலா. அபிஷேகாய நமஹ. சர்வாசத்ரோப்ராய நமஹ. ஓம் மௌனகுருஸ்வாமியாய நம. கருணாபிஷேகாய நம. சர்வமங்களாய நம. ரகாசவீரத்யே மகாயம் போகந்திரேஷாப்யத்ரேதாய நித்யா கணபதியாய நம. நமச்சிவாய நமஹ. சர்வாசத்ருத்ரேதாய நம.
ஓம் நம சிவாய மகாம் சர்வாசத்ரோபிரயத்யே மகாதேவத்யே சமஸ்தே சதா ஆஜத்ரே உத்தரப்பிராயத்யே சமஸ்திரேதாயனம் ஆவா ஆவாம் திரவாசத்யேதம் திரவாத்யே உத்ரம் ஹோமம் ஹாயத்யே உத்ரம் மந்திரமஸ்யத்யே ஆயுர்வேதத்யே சதத்யாயுர்வேதபிராம் சமர்ப்பயாமி.
நாலு இருபத்தி மூணு.
அப்படியே தொட்டுங்க.
நான்
ஸ்வர்ணாபிஷேகத்யேதாயம் சதோஷாய ரஜேதம். ஓம் மகாதேவ்ராயத்யே ஸ்வர்ணாபிஷேகாத்ருபிரஹாம் மகாதேவம் பிரவஹாம் சகல அபிஷேக பிரியாய நமம். மகாதேவம் பிரஹாசவேத்யேதாய நித்யாகணாபாதத்யே மகாமுத்து மோனகுரு சுவாமிஹ மகாதேவத்யே மகாதத்ருதரோத்யே பௌர்ணமணி பூஜாஹாவ பிரவத்யே அபிஷேக சகல அபிஷேக பிராயணமம் மகாதேவத்தே ஸ்வர்ணாபிஷேக. ஓம் நம சிவாய, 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 சிவாய நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் உத்ராய நம சத்யாய நயனம் ரஹாம் மகாதேந்திர மகாச்சந்திரேதாய ஸ்வர்ணாபிஷேகாய நம மகாதேந்திர மகா சமர்ப்பயாமி. ரூபம் பிராஹாமம் ரவதத்ரேதாய வேதம் மகாகணாவதித்யேகாம் உத்தரஹாசத்ரேதாய மகாதேந்திரோஹாம் ததாஹப்த்ரோவைட்டே நமஸ்தே ஆயத்ரே சதாஹாயந்திரே முத்திரபிராமிரவத்திய சொர்ணாபிஷேக சமர்ப்பயாமி. கற்பனை ஏத்துப்பா, கொஞ்சம் கற்பூரம் பெட்டி முட்டை.
ஐயா விட்டுங்களா?
ஓம் நம சிவாய. அண்ணாமலையார் கரோகரா, மௌனகுரு சுவாமி கரோகரா,
அரோகரா அரோகரா அரோகரா
அரோகரா
மௌனகுரு சுவாமி கரோகரா.
அரோகரா அரோகரா
அரோகரா
சதோப்ராமரகாயத்தே கருப்ப நீராஜர சமர்ப்பயாமி.
அரோகரா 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 அரோகரா.
அரோகரா.
ஓகே. யரணீம் ஓம் ரீராய நம சதாயும் ஓம் ரியேனம் கங்கா தீர்த்தம் மகாதேம்போய் நம கயா தீர்த்தம் மகாதேம் ரயாய் விக்னாயம் வேதம் ராய நம சதாயின் ஓம் ராய நம யரணீரும் யரண்யாய நம யரணீரபிஷேகாய நம சர்வாய நம மகாதேவம் ராய நம அஸ்வோய நம வேம் ராய நம சர்வாய வேம் வேம் ராய நம சர்வாய நம சர்வாவேதம் வை நம சர்வாம் ராயணம் வேம் ராய நம யரணேன அபிஷேகாய நம சர்வாயினம் தேவாய நம சர்வாயினம் ரயாய நம.
வேதம் நம. நம மகாதேவம் ராய நம. ஈசாய நம. ஓம் ஏசப்ரயாய நம. சர்வாய நம. பிரவாசவேதம் ராய நம. யரணீர் அபிஷேகாய நம. மகாதேவராய நம. தான் வாழைய இடம் போல் நெஞ்செஞ்சில் நீராட வாழக வாழக. சர்வ பிராவம் ரகாதத்ரேதாய ருத்ரம் ஹாயம் துரோஹாய த்ரேதாய விஷ்ணோஹாயம் த்ரே நமச்சிவாய மேதம் ரும் மகாதேவ்கே மௌனகுரு சுவாமிஹாய நம.
குழந்தை வரியா?
மகாதேவ்கே மகாமுத்து மௌனகுரு சுவாமிஹ. மகாதேவ்கே பௌர்ணமி பூஜா ஹாவம் பிரபாதேந்திரேசாயனம் மகாதேந்திரபத்யே சமர்ப்பயாமி. ஓம் மகா உத்ராய நம. ஓம் சர்வ ஆயனே நம. ஓம் சர்வ ஆசைதாய நம. ஈசாய நம. ஓம் சர்வ ஆயுர்வேதம் ராய நம. சர்வமங்களாய நம. மகாதேவாய நம. ஓம் நம சிவாய. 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 மகாதேவம் ராய நம. சர்வாஜந்திரோப்ராய நம. சர்வாசத்ருஹாயத்யேதாய நம. கதம்படி அபிஷேகப்தாய நம. சர்வேஷத்யேதாய நம. ஓம் சதாசத்ரோப்ராயத்யே விஷ்ணோப்ராயத்யேதை நம. புத்திராய மகாஜந்திரோபயத்யே சமஸ்தே சதாப்ராயத்யே. ஓம் சமஸ்தே சதாப்ராபத்யே கதம்படி அபிஷேகப்தாய நம. மௌனகுரு சுவாமிஹாய நம. அபிஷேகப்ராயத்யே சமர்ப்பயாமி. சர்வாசத்ரோப்ராயத்யஹாம் ஆயத்ராயமேதம் பிராய மாம் மௌனகுரு சுவாமிஹாய மாம் மஞ்சள் அபிஷேகப்யாய மாம் சர்வாசத்ரோஹாயத்யே. ஓம் மகாதேவோய் நம. சர்வாசத்ரோஹாயத்யே. ஓம் ஏதானந்தாய நம. சர்வாய நம. ஓம் சர்வ ஆஜத்யாய நம. சர்வாய நம. ஓம் சர்வாசத்ரோப்ரியாய நம. விஷ்ணாப்ரியாய நம.
ஓம் நம சிவாய. வாங்க. சர்வாசத்ரோய நம. ஓம் சர்வாசதேதந்திராய நம. ஓம் மோமகுருஸ்வாஹாய நம. மஞ்சள் அபிஷேகத்தாய நம. ஓம் சமசத்ராய நம. ஓம் சர்வாசத்ரோய நம. ஓம் மௌனஸ்வாமியாய நம. மகாதேந்திரோஹாய நம. அபிஷேக சமஹாஜத்ரேதாய நம. மகாதேவம் ஹாயத்தே சமஸ்தேதாய நம. மகாதேம்போ விருத்தியே பஷ்பப்ராயத்தே
ஆ அது மா கொட்டின்னு காத்தால பெருக்கிட்டாங்க. இப் இதோ சாயந்தரம் டைம் தான் விளக்கேற்றும் போது கொளுத்திக்கலான்ட்டு.
சத்ரோபாவத்தே மல்லிபத்ராய நம. சர்வாசத்ரோய நம. ராஜேந்திரவரத்யத்ரேதாய நம. குங்குமம் பிராய நம. சத்ரோராய நம. ஓம் நம. ஓம் சதா சத்ரோய நம. வாய்
சில்லற இருக்குதா?
ஊருக்கு போத்தாவா?
வள்ளிமலைக்கு
வெள்ளிமலைக்கா?
உக்காரு, இது பார்த்துட்டு போயிடுவேன். ம் போ. பஸ்ஸெல்லாம் வருது போகுது போ. இது பூஜை பார்த்துட்டு போ.
ஏன் குடிக்கா? தேர் అయిపోయిలా.
இல்லை காப்பி చేసినారియా? ఉండాది ఉండాది. ఈ పొద్దు ఇది గుడికాడికి వస్తుంది ఈ పొద్దు. కాపీ కొట్టేసినారియా?
சர்வாஹாய இந்திரோவம் ராதத்யத்ரேதாம் பாலாபிஷேகப்ராய நமः. ஓம் ஹா ஈசாய நமः. ஓம் சந்திராய நமः. ஓம் சந்திராவரே நமः. அக்னியாய நமः. சர்வாசத்ரேதாய மௌனகுரு சுவாமியாய நமः. பாலாபிஷேகப்ரியாய நமः. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் சர்வாசத்ரோப்ராகத்ரேதாய பாலாபிஷேகப்ராய நமः. ஓம் ஹா சந்திரோஹாம் சர்வாசத்ரோபாம் பிரவாசத்யத்ரேஹாம் பாலாபிஷேக சமர்ப்பயாமி.
இந்த தண்ணியை ஊற்று.
ஓம் ஏதந்தாய நமः. சர்வப்ராய நமः. சர்வாசத்ரோப்ராய நமः. போர்மணி பூஜை நடத்தி கொடுக்கணும். இந்த போர்மணி பூஜை என் கனவுல வந்துட்டார் சாமி. நான் வந்து சும்மா குரு பூஜை தான் வந்தேன். குரு பூஜை வந்தோடனே ஒரு ரெண்டு நாள் போது சாமி கனவுல வந்துட்டு, நீ வந்து எனக்கு போர்மணி பூஜை பண்ணி கொடு, எனக்கு நீ தான் உன்னால் தான் முடியும்னு சொல்லி அவர் என்னை கட்டடிச்சார். இந்த க அவரை கட்டடைப்படி நல்லபடியாக ஒரு ஒரு மாதமும் இந்த பௌர்ணமி திரி வரும்போது சாமிக்கு சகல அபிஷேகம் பண்ணி அவருக்கு சாமிக்கு அலங்காரம் பண்ணி மகாதீபத்தை காமிச்சுன்னுக்குறோம். இந்த ஜீவசமாதி வந்தீங்கன்னா எல்லா ஜீவசமாதி உண்டு, எல்லாமே நானும் போயிருக்கிறேன். அதனால் வந்து எனக்கு கொடுத்து தொட்டு செய்யறதுக்கு அந்த சுவாமி எனக்கு வாய்ப்பு எடுத்திருக்காரு. ஏன்னா இந்த ஜனத்தை இந்த உலகத்தில் இந்த பகுதியில் எத்தனையோ ஆன்மீகத்தில் ஆன்மீகத்துக்காரங்க இருக்கிறாங்க. இந்த ஜனத்தில் எவ்வளோ இருக்காங்க. அந்த ஆன்மீகம் இருக்கிற இருக்கிற ஆளுங்கெல்லாம் வந்து சாமி வந்து ஏன் அவர் மனசு வச்சுருந்தாருன்னா அவரும் கொடு சொல்லியிருக்கலாம். ஆனால் சுவாமி வந்து நான் ஒரு குரு பூஜைக்கு வரணும், இவரை கலந்துக்கணும், நான் பார்க்கணும். நான் வரவே ஐடியா இல்லை அன்றைக்கி குரு பூஜைக்கோ ஏதோ நான் மறந்துட்டேன். அப்புறம் நான் வந்து குரு பூஜை சொன்னாங்கன்னு சொல்லி வந்து தீபா சாமி எந்த ரூபத்தில் என்ன பண்ணாரு எனக்கு மனசு மாறி உடனே சத்து கைட்டு வச்சுட்டு ஆர்த்தி ஆரம்பிச்சுட்டு தொட்டுட்டேன். தொட்ட வாசி உடனே ரெண்டு நாள் போது எனக்கு அந்த பௌர்ணமி பூஜை நடத்த சொல்லி அவர் எனக்கு கட்டளையிட்டார். ஒரு ஒரு பௌர்ணமிக்கும் சுவாமிக்கு அபிஷேகம் உண்டு. அதனால வந்து எல்லாரும் வந்து அந்த பக்கம் கோடிங்க. இந்த ஆன்மீக பெரியவங்கெல்லாம் வந்து சுவாமியை வந்து வணங்குங்க. நம்ம போ வரும்போது எதோ எத்தனை தூரம் போகும்போது ஏதோ எத்தனை இருக்கிறவருக்கும் ஆன்மீகத்தில் இருந்து நல்லா சுவாமி மீது ஜீவ சமாதியெல்லாம் எத்தனையோ சிவாலயார் கோயில் இருக்குது. அது மாதிரிலாம் நம்மளால போக முடியல. பக்கத்தில் ஜீவ சமாதி இருக்குது, தோப்பா சாமி இருக்கார், நம்ம வந்து அமிர்தலிங்க சாமி இருக்கார், நரசிம்ம சாமி இருக்கார். நம்ம வந்து நம்ம பஸ் ஸ்டாண்டில் புது பஸ் ஸ்டாண்டில் வந்து சுப்பையா இருக்கார். இந்த மாதிரி ஆன்மீகத்தை இந்த ஜீவ சமாதிகள்லாம் போங்க வாங்க, உங்கள் கஷ்டத்தை வந்து அவங்களால சொல்லுங்கள். கண்டிப்பாக சுவாமி எங்களுக்கு நிவர்த்தி படுத்தி கொடுப்பாரு. ஒரு ஒரு பௌர்ணமிக்கும் சுவாமிக்கில இந்த இடத்துல இந்த சமயத்தில் வந்து சுவாமிக்கு அபிஷேகம் ஆராதனையும் உண்டு. எல்லாரும் வரணும். எல்லாரும் வந்து என் சுவாமியை வந்து அந்த அலங்காரத்தை பார்த்து அன்னாபிஷேகம் போகிற அப்போ ஐப்பசி மாதத்தில் அதே மாதிரி நாங்கள் வந்தோம். அன்னாபிஷேகம் யாரும் பண்ணுற பண்ணலை சொன்னாங்க. நம்ம ரவின்னு ஒருத்தர் பூண்டி பகவான் அறக்கட்டையில் இருக்கார். அவருக்கெல்லாம் நான் அவர் கன்சல்டேஷன் பண்ணி சாமி இதுமாதிரி அன்னாபிஷேகம் பண்ணோம் எப்படி பண்ண, அவர் என்ன பண்ணார், சரி நான் யார் அவர் யாரோ சொன்னார். யாருமே கட்சியில் வரவே இல்லை. கட்சியில் வந்து என்ன பண்ண, நானே சாப்பாடு வடித்து சாமிக்கு அன்னாபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணி இந்த கண்ணால் பார்த்தது. சுவாமி வந்து எப்பவுமே நம்ம வந்து எங்கே போனாலும் சாமி வந்து கண்ணு மூடி தான் பார்க்க முடியும். கண்ணு மூடவே கூடாது. கண்ணு மூடுதான் கட்சியில் தான் மூடணும். அதனால வந்து கண்ணு எதுக்கு தந்துக்கிறான்னா கண்ணு திறக்கிறதுக்கு தான் பார்க்க, கடவுளை வந்து கண்ணு திறந்து தான் நம்ம பார்க்கறதுக்கு தான் கண்ணை குத்துக்கிறான். தியானம் பண்ணும்போது சும்மா ஒரு நான் தியானம் பண்ணும்போது கூட கண்ணு மூடி லேசாக ஒன்று க கொஞ்சம் திறக்கணும், கொஞ்சம் மூடணும். அதனால வந்து ஒரே மட்டும் மூடக்கூடாது தியானம் பண்ணும் போதும். அதனால வந்து இந்த பக்த கோடிங்க எல்லாரும் வந்து இந்த சுவாமியை இந்த ஜீவ சமாதிங்க இந்த யூடியூப்பில் நாங்கள் போட போகிறோம். இந்த யூடியூப்பில் பார்க்குறவங்க எல்லா பக்தருங்க சிவ அடியாரும் சிவாச்சாரியும் பக்த கோடியும் எல்லாரும் வந்து இந்த சுவாமியை வெள்ளிமலை கூட்டு ரோட்டில் இருக்கார. நம்ம எங்கெங்கோ போகிறோம் ஜீவசமாதி தேடி. இந்த எவ்வளோ எவ்வளோ ஜீவசமாதி தேடின்னு போனியும் உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். நல்லா வச்சுன்னு இருப்பாங்க. இந்த ஜீவசமாதி இருக்கவங்கலாம் வந்து நல்லா வச்சுன்னு இருப்பாங்க. அதே மாதிரி சாமியும் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஜீவசமாதியும் பார்த்தீங்கன்னா பெருசு மீடியமாக இருக்கும். எல்லா கோயிலையும் பார்த்தீங்கன்னா ஜீவசமாதி பார்த்தீங்கன்னா அந்த ஜீவசமாதி பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கும். அந்த ஜீவசமாதி பெருசாக இருக்கும்போது இந்த ஜீவசமாதி பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் ஜீவசமாதி பண்ணி வச்சுருக்காங்க. இது மாதிரி இது மாதிரி ஜீவசமாதி நானே பார்த்ததில்லை, இப்போ தான் நான் பார்க்குறேன். இங்கே வந்து பார்த்து தான் ஜீவசமாதி நான் பார்த்த வருஷம் ஜீவசமாதி இருக்குது. எல்லாரும் வாங்க, எல்லா பக்தர் கூடயும் வாங்க, எல்லா சிவா பக்தருக்கும் வந்து சுவாமியை வணங்குங்க. ஓம் நம சிவாய. ஓம். மொத்தம் எடுத்துட்டீங்களா?
ம்.
அவரு.